நண்பர்களே வணக்கம். இது வந்து உங்கள் சட்ட மையம். சட்ட மையத்தில் வந்து இன்றைக்கி நம்ம ஐபிசி செக்ஷன் முந்நூற்றி இருபத்தெட்டு இந்திய தண்டனை சட்டம் பிரிவு முந்நூற்றி இருபத்தெட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செக்ஷன் வந்து கொஞ்ச நாளாவே நிறைய பிரச்சனையை பார்த்துட்டு இருக்குது. இந்த சட்டம் என்ன சொல்லுது, இந்த ஐபிசியில் வந்து இந்த செக்ஷன் முந்நூற்றி இருபத்தெட்டு என்ன சொல்லுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இந்த செக்ஷன் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, causing hurt by means of poison etcetera with intent to commit an offence. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுற நோக்கத்தோட ஒரு நபருக்கு அவரை வந்து ஒரு மயக்க நிலைக்கு ஏற்படுத்தி அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட அஃபென்ஸில் ஈடுபடுறது தான் வந்து இந்த செக்ஷன் முந்நூற்றி இருபத்தெட்டு சொல்லுது. இதை வந்து மற்றபடி மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்களையோ அல்லது வேறு அதுக்கு அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்களையோ அல்லது வேறு யாராவது ஒரு நபர்களையோ அந்த மாதிரி வந்து யாரையும் மென்ஷன் பண்ணல. ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுற நோக்கத்தோட ஒரு நபருக்கு வந்து உட்கொள்ள வச்சு அதுக்கப்புறம் ஒரு அஃபென்ஸில் ஈடுபடுறது தான் வந்து இந்த செக்ஷன் முந்நூற்றி இருபத்தெட்டில் சொல்லுது. ஒரு வழக்கில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்கிட்ட ஒரு நபர் கரும்பு ஜூஸில் ஒரு ட்ரக்கை கொடுத்து அவங்கள வந்து அந்த உட்கொள்ள வச்சு அதுக்கப்புறமும் அவங்க கிட்ட இருக்கிற நெக்லஸை பறிச்சுக்கிட்டு ஒரு நபர் வந்து அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு. செக்ஷன் முந்நூற்றி இருபத்தி எட்டுக்கான அஃபென்ஸை அவர் பண்ணியிருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவரோட இன்டென்ஷன் வந்து ஒரு குற்றச்செயலை செய்யணும், அதை ஈடுபடுறதுக்கு முன்னாடியே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட மனநிலைமையை மாற்றுறதுக்கு அவங்களுக்கு வந்து ட்ரக்கை உட்கொள்ள வச்சிருக்காரு. அவர் வந்து கண்டிப்பாக இந்த செக்ஷன் த்ரீ டுவெண்ட்டி எயிட்டில் வர அஃபென்ஸை பண்ணியிருக்காரு அப்படின்றது தான். இது வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸு, பத்து வருஷம் தண்டனை. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்டாக்சிகேட்டிங் ட்ரக்குன்னு சொல்கிறாங்க. அந்த இன்டாக்சிகேட்டிங் ட்ரக்குனா நம்ம T N prohibition act nineteen thirty செவனில் இந்த இன்டாக்சிகேட்டிங் ட்ரக்னா என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கேனபிஸ் சட்டைவா பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த கஞ்சா செடிலாம் இருக்குல்ல, அது சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்களை தான் வந்து இந்த இன்டாக்சிகேட்டிங் ட்ரக்கில் சொல்லியிருக்காங்க. அதே போல் அதிலே வந்து இந்த டிஎன் ப்ரொஹிபிஷன் ஆக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லிக்யூரை பற்றியும் சொல்லியிருக்காங்க. லிக்யூர்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, spirit of wine, spirits, wine, beer, அதுக்கப்புறம் all liquid consisting of or containing alcohol, இது எல்லாமே வந்து லிக்யூரில் வருது. அரசாங்கத்தால் தயாரிக்கப்படுற அந்த ட்ரக்ஸ்லாம் எதில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the narcotic drugs and psychotropic substance act nineteen eighty ஃபைவ்னு சொல்லுவாங்க. இது கீழே தான் வந்து வருது. இது வந்து ட்ரக்குக்குன்னு சொல்லி ஒரு வரைமுறையை ஏற்படுத்தணும், அது வந்து ஒரு ட்ரக்கு வந்து ஒரு மருந்து பொருளாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு வரைமுறை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த ஆக்ட் கொண்டு வந்தாங்க நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல. அந்த ஆக்ட் தான் வந்து the narcotic drugs and psychotropic substance act nineteen eighty five. அதனால் இதுக்கும் இந்த செக்ஷன் த்ரீ டுவெண்ட்டி எயிட்டுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. செக்ஷன் த்ரீ டுவெண்ட்டி எயிட் வந்து கிளியராக சொல்லியிருக்கு.
ட்ரக்கு யூஸ் பண்ணி ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுற ஒரு நபரை தண்டிக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து இந்த three twenty eight. ஒரு குற்றச்செயலில் ஈடுபடுற நோக்கத்தோட ஒரு நபருக்கு வந்து ட்ரக்கை உட்கொள்ள வச்சா அது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்றது தான் வந்து இந்த செக்ஷன் three twenty eight சொல்லுது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் பட்டன் அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சட்ட மையத்தில் மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.